குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆஞ்சநேயருடைய சிலை மிகவும் அபூர்வமான ஒன்று. இது மாதிரி சிலை இந்தியாவிலேயே வேறு எங்குமே கிடையாது. நைமிசாரண்யம் என்கிற ஊரிலேயும் தமிழ்நாட்டிலே இந்த சிலையிலே ஒரு அற்புதமான விசேஷம் என்ன என்று கேட்டால், ஆஞ்சநேய சுவாமியானவர் தன்னுடைய இரு தோள்களிலே ஒரு தோளிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையும் இன்னொரு தோளிலே லட்சுமண சுவாமியும் சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த இருவரையும் அவர் சுமந்து கொண்டு அவருடைய பாதங்களிலே ஒரு அசுரனை வதம் செய்து அந்த அசுரன் மீது பாதங்களை வைத்து நின்று கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு அற்புதமான காட்சி அந்த ஆஞ்சநேயருடைய சிலையிலே காணப்படுகிறது. காண கண்கோடி வேண்டும். இந்த ராமர் வந்து சகல விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் அங்கே சென்றிருந்த போது அங்கிருந்த பட்டாச்சாரியார் அவர்கள் இந்த கோயிலுடைய பெருமையை பற்றியும் அந்த ஆஞ்சநேயருடைய பெருமை பற்றியும் மிக விளக்கமாக எடுத்து சொன்னார். இன்னொரு விசேஷம் என்னவென்று கேட்டால், இந்த கோயிலில் இருக்கின்ற ராமர், சீதை, லக்ஷ்மணன் இந்த மூன்று விக்கிரகங்களும் கல்லாலோ அல்லது சுதை பொம்மைகளோ இல்லை. இதை வந்து அத்திமரத்தினாலே செய்யப்பட்ட விக்கிரகங்கள். ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் பல்லவர்கள் காலத்திலே செய்யப்பட்ட அபூர்வமான வந்து சிலாரூபங்கள். இதற்கு அபிஷேகமோ திருமஞ்சனமோ எதுவும் கிடையாது. சனிக்கிழமைகளிலும் அமாவாசைகளிலும் மட்டும் வந்து தைலக்காப்புகள் செய்து பூஜை புரஸ்காரங்களாம் செய்கிறார்கள். அமாவாசை என்றும் சனிக்கிழமை என்றும் சிறப்பு ஆராதனைகள் எல்லாம் உண்டு. மிக அருமையான கோயில். இங்கே இருக்கின்ற ராமர் ஏரிக்கரை மீதே இருக் மீது தான் இருக்கின்றார். அந்த கரையிலேயே ஒரு பெருமாள் இருக்கின்றதுனாலே அவருக்கு தேவையான அந்த கோயிலுக்கு தேவையான தீர்த்தங்கள் எல்லாம் கூட அந்த ஏரியிலிருந்து தான் எடுத்துக்கொள்கிறார்கள். மிக விசேஷமான கோயில். இன்னும் நிறைய விசேஷங்கள் இந்த கோயிலில் இருக்கின்றன. வரதராஜ பெருமாள் இங்கு வந்து செல்வதாக கூட ஐதீகம் இருக்கிறது. அது சில குறிப்பிட்ட விசேஷமான நாட்களிலே வருவதாக சொன்னார். அதையெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதை இன்னொரு வீடியோவில் கூட சொல்லலாம். ஆகினாலே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்னைக்கு வரும்போது சென்னையிலிருந்து கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து திருநின்றவூர் செல்லக்கூடிய பஸ்ஸிலே சென்று வந்தால் இந்த கோயிலை பார்க்கலாம். அதோடு கூட இந்த ஊரில் இன்னும் இரண்டு சிறப்பான கோயில்கள் இருக்கின்றன. இதே மாதிரி கஜபிரஷ்ட விமானத்துடன் கட்டப்பட்ட பல்லவர் காலத்துடைய கோயில்களான ஹிருதயாலீஸ்வரர் கோயிலும் பக்தவச்சல பெருமாள் கோயிலும் கூட இங்கே இருக்கின்றன. ஒரு தடவை திருநின்றவூர் சென்றால் இந்த மூன்று கோயில்களையும் தரிசனம் செய்யலாம். ஒரு முறை சென்று வாருங்கள். திருநின்றவூர் என்ற இந்த ஊருக்கு சென்னை கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து அதிக அளவில் பஸ்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் சென்னையிலிருந்து கார் மூலமாகவும் செல்லலாம்.
அங்கே சென்று வந்தால் பக்தவச்சல பெருமாள் என்று சொல்கின்ற பெருமாள் கோயிலையும் தரிசிக்கலாம். ஹிருதயாலீஸ்வரர் கோயில் என்று சொல்கின்ற சிவன் கோயிலும் இருக்கிறது, அருகருகே இருக்கின்றன. அந்த சிவன் கோயிலையும் தரிசனம் செய்யலாம். மிக ஒரு அருமையான க்ஷேத்திரம் ஹிருதயாலீஸ்வரர் கோவில், பக்தவச்சல பெருமாள் கோயில், ஏரிகாத்தராமர் கோயில். இந்த மூன்று கோயில்களையும் அந்த ஒரே ஊரில் நம்ம தரிசிக்கலாம். வாயிலார் நாயனார் என்று சொல்லக்கூடிய ஒரு நாயனார் வந்து கட்டிய கோயில் அந்த ஹிருதயாலீஸ்வரர் கோயில். அங்கே சென்று வந்தால் ஹார்ட் சம்பந்தமான, இருதயம் சம்பந்தமான எல்லா கோளாறுகளும் நிவர்த்தியாகும் என்று சொல்கிறார்கள். ஆகையினாலே அங்கே பூசலார் நாயனார் கட்டிய கோயில் ஹிருதயாலீஸ்வரர் கோயில் சென்று தரிசித்து வர வேண்டும். தற்போது பக்தவச்சல பெருமாள் கோயில் வந்து புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவிலே வந்து கும்பாபிஷேகமாக ஆகிவிடும் என்று நினைக்கிறோம். சற்று காலம் பொறுத்து சென்றால் கூட பக்தவச்சல பெருமாளை தரிசனம் செய்யலாம். ஆகையினாலே பாடல் பெற்ற ஸ்தலம் என்று சொல்லுகின்ற ஹிருதயாலீஸ்வரர் கோயிலையும் நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்களில் ஒன்றான பக்தவச்சல பெருமாளையும் தரிசித்துவிட்டு அப்படியே ஏரிகாத்தராமர் கோயிலையும் தரிசித்துவிட்டு வருவது என்பது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் சென்று வர வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெய சங்கர, அரகர சங்கர.